ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது பிப்ரவரி மாத ராசி பலன். பிப்ரவரி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா தை அமாவாசை. அன்றைய தினம் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பை தரும், நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். 24ஆம் தேதி பிப்ரவரி 24ஆம் தேதி மாசி மகம். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு நீர்நிலைகளில் நீராடி இறைவனை வழிபாடு பண்ணும்போது பூர்வ ஜென்மத்து கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, உங்களோட ராசிநாதனான சனி பகவான் ஆட்சி நிலையில் இருக்கார். வரக்கூடிய எந்த சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. 4ல் குரு இருக்கார். குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றாரு. பூமி இடம் சம்மந்தப்பட்ட யோகங்களை நிச்சயமாக கொடுக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட உயர்வுங்கிறது நிச்சயமாக இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். உங்களோட ராசியிலேயே அட்டமாதிபதி சஞ்சரிக்கிறதுனால பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடலில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். உங்களோட பூர்வீகத்து மேலே கூடுதல் ஈடுபாடும் ஆசையும் இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. உங்களோட இளையவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். உங்களோட ராசிக்கு கேந்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் இல்லையா மகரத்தை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து ராசிக்கு 12ல் இருக்கார். அப்போ இந்த மாதத்தோட முற்பகுதியில் முயற்சிகள்லாம் கொஞ்சம் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதார மந்த நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாதத்தோட பிற்பகுதியில் அதெல்லாம் மாறி பொருளாதார உயர்வுங்கிறது நிச்சயமாக ஏற்படும். பொருளாதார உயர்வுங்கிறது ஏற்பட்டது அப்படின்னா மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலமாக இது இருக்குது. ஏழரை சனி காலமாகவே இருந்தாலும் கூட சனி வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால பல நன்மைகளை நிச்சயம் தருவார். பாத சனியாக இருக்கிறாரு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மகர ராசிக்கு என்ன தான் நற்பலன்களை சொன்னாலும் அதெல்லாம் அப்படி இல்லையே அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். பட் சனியோட சுற்று இது ரெண்டாம் சுற்றாக இருக்கும்போது, அதாவது ஏற்கனவே ஏழரை சனியை சந்தித்து முடித்தவங்க இதுக்கு ரெண்டாவது சுற்றில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைக் உயர்வுங்கிறத கண்டிப்பாக இந்த சனி பகவான் இந்த ஏழரை முடியறதுக்குள்ளே செஞ்சு கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்போ மகர ராசிக்கு தீமையிலும் நன்மை அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 24, 25, 26 இந்த 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வருது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. குறிப்பாக தந்தை வழி விஷயங்கள்லையோ அல்லது அரசாங்கம் தொடர்பான எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் சந்திராஷ்டம தினங்களில் எடுக்க வேணாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.